அதனாலதான் பணி நிரந்தரம் வழங்க மறுக்கிறது அரசு. இதை எதிர்த்து போராடுவது தொழிலாளி வர்க்கம் ஒன்றுபடுவதால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? குறைந்தபட்ச சம்பளம் கொடுப்பது என்பது இன்னைக்கு அரசே தவறுது. அதே போல பழைய ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி நாலுக்கு பின்னால பழைய ஓய்வூதிய திட்டம் அமல் கிடையாது. இன்னைக்கு வாங்குற சம்பளத்துல சரி பாதி ஓய்வூதியமாக வழங்கணும். ஆனா ஒரு பணிக்கூட மாதிரி கொடுத்து இன்னைக்கு தொழிலாளர்கள் வேலை செய்ய முப்பது ஆண்டுகள் பணியாற்றுகிற தொழிலாளர்களை வெளியேற்றுகிற அவலம் இருக்கு. ஆனா இதை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த அங்கன்வாடியில பணியாற்றுகிற தொழிலாளர்களை படுத்துற பாடு இருக்கு பாரு, அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல. வேலை பளு. ஒரு மூணு சென்டர் இருக்குன்னா அந்த மூணு சென்டருக்கும் ஒரு பணியாளர், ஒரு உதவியாளர், இந்த அடிப்படையில் வேலை. அப்பணி சுமை என்பது இன்றைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற அந்த தொழிலாளர் விரோத சட்டத்தின் விளைவாக இன்றைக்கு வந்திருக்கிறது. தொழிலாளர் விரோத சட்டத்தின் விளைவாக வந்திருக்கிறது. அதுதான் நாம எதிர்த்து போராட வேண்டியிருக்கு. கார்ப்பரேட் முதலாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, சேவைத்துறையே இருக்கக்கூடாது. சேவைத்துறை என்பது நீங்க எதுக்கு இலவசம் கொடுக்க கூடாது, சேவைத்துறை இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இதெல்லாம் வந்து நீக்கணும். நீத்து போக செய்வதற்கான நடவடிக்கை அரசு மேற்கொண்டிருக்கிறது. ஆக இதை எதிர்த்து நாம் வலுவாக போராட வேண்டியிருக்கு. அதே போல இன்னொரு புறம் இன்னைக்கு மோடி அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாட்டில் மாற்று கருத்துடையவர்கள், மாற்று சிந்தனையாளர்கள் எத்தனை பேர் இந்த பதினாலு வருஷத்துல பத்து வருஷத்துல கொண்டு இருக்கிறார்? ஒருத்தர் ரெண்டு முறையா கொண்டு இருக்கிற சிந்தனையாளர்களை, கல்வியாளர்களை, முற்போக்காளர்களை, பத்திரிகையாளர்களை கொண்டிருக்கிறார். மதவெறி பாசிசம், மதவெறி பாசிசத்தை மிக வேகமாக பரவ செய்வதற்கு, விஷம் போல் பரவ செய்வதற்கான நடவடிக்கையை கார்பரேட் முதலாளிகள் ஆதரவோடு இன்றைக்கு மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அரசாதரவோடு தான் நடக்கிற படுகொலைகள், அரசு பயங்கரவாதமாக தான் நடக்கிற படுகொலைகள். அதை எதிர்த்து நாம் போராட வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கத்துக்கு இன்றைக்கு மோடி அரசாங்கம்.